வணக்கம் நண்பா. விஜய் டிவியில் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் வருடம் முதல் ஒளிபரப்பாகி இரண்டாவது சீசனிலும் வெற்றி நடைபோடும் சீரியல் தான் பாண்டியன் ஸ்டோர்ஸ். இந்த சீரியலில் தன் நடிப்பின் மூலம் மக்கள் மனதில் இடம் பிடித்தவர்கள் மீனா, ராஜி என்ற இரு கேரக்டர்கள். இந்த கேரக்டர்களில் நடிக்கும் நடிகர்களின் நடிப்பு மிக இயல்பாய் இருக்கும். இதில் மீனா கேரக்டரில் கடந்த எட்டு வருடமாய் நடித்து வரும் நடிகை ஹேமா ராஜ்குமார் பற்றி சொல்லவே தேவையில்லை. அவரை உலகமே அறியும். இந்த சீரியலில் சிரித்த முகத்துடன் மிக போல்டாக நடித்து வரும் கடைக்குட்டி மருமகளான ராஜியை பற்றித்தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். கோயம்புத்தூரில் பிறந்து வளர்ந்த கொங்கு மண்டல பொண்ணான இவருடைய ஒரிஜினல் பெயர் ஷாலினி. இவருக்கு தற்போது இருபத்தி ஆறு வயது ஆகிறது. பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் இரண்டில் ஒரிஜினலாகவே வயது குறைந்தவர் இவர் மட்டும்தான். இவர் தன் கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு கோயம்புத்தூரில் இருக்கும் ஒரு ஐடி கம்பெனியில் சாஃப்ட்வேர் டெவலப்பரா வேலை பார்த்து வந்தார். சின்ன வயசுல இருந்து ஆடுவது பாடுவது போன்றவற்றில் ஆர்வமாக இருந்த ஷாலினிக்கு அவரது அம்மா வீட்டில் இதற்கெல்லாம் அனுமதி கிடையாது. ஒரு கட்டத்தில் வீட்டின் எதிர்ப்பை மீறி கோயம்புத்தூர்ல இருந்த இருபத்தி ஒன்று ஸ்டுடியோ என்ற டான்ஸ் சென்டரில் சேர்ந்தார். இந்த ஸ்டுடியோவில் இவர் சேர்ந்ததுதான் இவருடைய வாழ்க்கையை இவர் ஆசைப்படி கொண்டு செல்ல இயற்கை கொடுத்த வரமாய் அமைந்தது எனலாம். இந்த டான்ஸ் ஸ்டுடியோவின் நிறுவனரான மாஸ்டர் பிரபுவை ஷாலினிக்கு ரொம்ப பிடித்து காதலிக்கத் தொடங்கினார். தன் காதலை பிரபுவிடம் சொல்ல பிரபுவும் சம்மதித்து தன் அம்மாவிடம் சென்று கூற இரு வீட்டார் சம்மதத்துடன் இரண்டாயிரத்தி பத்தொன்பது வருடம் டிசம்பர் நான்காம் தேதி இவர்களின் திருமணம் நடந்தது. திருமணத்திற்கு பின் இவருடைய ஆசைப்படி பல ஆடிஷன்களுக்கு இவருடைய கணவர் பிரபு அழைத்து சென்றார். கோயம்புத்தூரில் நடந்த விஜய் டிவியின் கதாநாயகி என்ற நிகழ்ச்சியின் ஆடிஷனில் ஷாலினி கலந்து கொண்டார். அங்கு வந்திருந்த எண்பது பேர்களிலிருந்து எட்டு பேரை மட்டுமே செலக்ட் செய்தனர். அந்த எட்டு பேர்களில் இவரும் ஒருவர். அதன்பின் சென்னையில் விஜய் டிவியின் அரங்கத்தில் நடைபெற்ற கதாநாயகி நிகழ்ச்சியில் நடிகை ராதிகா இயக்குனர் கே எஸ் ரவிக்குமார் முன்னிலையில் பருத்தி வீரன் பிரியாமணி கேரக்டரிலும் சின்னதம்பி குஷ்பு கேரக்டரிலும் நடித்து அசத்தினார். பிரியாமணியாக இவர் நடித்ததை பார்த்து ஆச்சரியப்பட்டு போன நடிகை பிரியாமணியே ஃபயர் பெர்ஃபார்மன்ஸ் என்று இவருடைய நடிப்புக்கு சர்டிபிகேட் கொடுத்தார். இவர்தான் அந்த நிகழ்ச்சியில் முதலிடம் பிடிப்பார் என அனைவரும் நினைத்த வேளையில் மூன்று லட்சம் பரிசுடன் இரண்டாவது இடத்தை பிடித்தார். இவருடைய மாமியார் இவருக்கு மிகுந்த துணையாக இருந்து வருகிறார். என்னுடைய இன்னொரு அம்மா என்று தன் மாமியாரை கட்டியணைத்த இவர் தன் மாமியாரை அத்தை என்று அழைக்காமல் அம்மா என்றே அழைக்கிறார்.
கதாநாயகி நிகழ்ச்சியில் வென்றது மூலம் பாண்டியன் ஸ்டோர்ஸ் வாய்ப்பு கிடைக்க தன் கணவர் வீட்டாரின் முழு சம்மதத்துடன் நடிப்பில் களமிறங்கிய ஷாலினி தற்போது அந்த சீரியலில் கலக்கி வருகிறார். இவருடைய சொந்த குரலே போல்டாக கேட்க நல்லா இருந்தாலும் சீரியலில் டப்பிங் குரலே கொடுக்கப்பட்டு வருகிறது. இவர் ஒரிஜினலாகவே எப்படி முன்னேறி வந்தாரோ அதை சொல்லும் விதமாகவே தற்போது பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் இரண்டில் இவரது கதாபாத்திரம் உருவாக்கப்பட்டு வருகிறது. செப்டம்பர் மாதத்தில் ஒளிபரப்பாகும் எபிசோடுகளில் இவர் தனது கணவரான கதிர் சொந்தமாக டிராவல்ஸ் வைக்க பணம் இல்லாமல் இருப்பதை பார்த்து கவலைப்படுகிறார். அப்போது ஒரு சென்னை நிறுவனமானது டான்ஸ் போட்டியை அறிவித்து அதற்கு முதல் பரிசாக பத்து லட்சத்தை அறிவிக்கிறது. இதனை கேள்விப்படும் இவர் சென்னை செல்ல பிரியப்படுகிறார். ஆனால் இவரது கணவரான கதிர் உள்பட வீட்டார் அனைவரும் எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர். ஆனால் அனைத்தையும் மீறி தனியாக சென்னை சென்று அங்கு தங்கி போட்டியில் கலந்து கொள்கிறார். தனியாக வரும் பெண்களை மேயத் துடிக்கும் ஆண்கள் சென்னையில் இவரை சீண்ட முயற்சிக்கின்றனர். அதை தாண்டி இவர் அந்த போட்டியில் வெற்றி பெறுகிறாரா என்பது இனி வரும் எபிசோடுகளில் தெரியும். ஷாலினி சுத்தமான தமிழச்சி என்பது நமக்கு பெருமையான விஷயம். இந்த தமிழச்சி தனக்கு எதிரில் வரும் தடைகளை தன் கணவரின் துணையுடன் உடைத்து இன்னும் பல வெற்றி பாதைகளை கடந்திட மக்களின் சார்பாக PRAKSHAM சேனலின் வாழ்த்துக்கள்.